பட்டு என்ன பார்க்குற மேலே? என்னடி அங்கே என்னடி இருக்கு? பட்டம்மா என்னடி தங்கம், ஏண்டி சோகமாக இருக்க? என்னடி திரும்பி திரும்பி பார்க்குற? என்னடி பட்டு, என்ன இருக்காங்க? என்ன இருக்கு தங்கம்? என்னடி பாரேன், நீ இந்த மாதிரி வந்து வந்து திரு குறு குறு குருன்னு பார்த்துக்கின்னு கத்துனீனா நான் எப்படிரி உள்ளே வேலை செய்வேன்? எனக்கு பயமாக இருக்காதா? நீயே சொல்லு, ஏதாவது வந்தால் நீ தானே கத்துற. இந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தீன்னா நான் என்னடா பண்ணுவேன்? என்ன இருக்குடா அங்கே? பட்டு ஒன்றும் இல்லை. டேய் என்னடி போடா.